வணக்கம் தமிழா. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, serial review for Pavitra. Pavitra சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுகள் நடக்க போகும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் பவித்ரா குட்டியை பிடிக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட பவித்ரா குட்டியும் அர்ஜுனும் ரொம்ப நாளாக ஒன்று சேர்ந்துட்டு நிறைய ரமாதேவிக்காக பாடுபட்டு வெளியே கொண்டு வரதுக்காக கோமா ஸ்டேஜ்லேருந்து கொண்டு வந்துட்டு இருந்தாங்க. இப்போ நம்மளோட அர்ஜுனையும் பவித்ராவையும் அவங்க அத்தைமாரும் அவங்க சித்தியும் சேர்ந்து பிரித்து வச்சுட்டாங்க. அமெரிக்கா ஸ்கூலுக்காக அர்ஜுன் அனுப்பிட்டாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் அப்படி இருந்தாலும் நம்மளோட ரமாதேவி கோமா ஸ்டேஜிலேருந்து ஆப்ரேஷன் பண்ணி கொல்லலான்னு சொல்லி நம்மளோட காயத்ரி முயற்சி பண்ணியிருந்தா அந்த ஆப்ரேஷன்லேருந்து நம்மளோட ரமாதேவி உயிர் பொழைச்சி வந்துட்டாங்க. இப்போ நம்மளோட ரமாதேவிக்கு ரோஜா வந்து மயக்க மாத்திரையை கலந்து கொடுத்துட்டு வீட்டில் இருக்கிற பரம்பரை நகை, அதாவது பவித்ரா குட்டி போட்டு பார்க்க வேண்டிய நகையெல்லாம் திருடிட்டு போகிறதுக்காக முயற்சி பண்ணாங்க. அது நம்மளோட ரமாதேவி கிட்டே இன்றைக்கி வசமாக கையும் காலமாக வந்து ரோஜா மாட்டிக்கிட்டாங்க. இனிமேல் என்ன நடக்க போகுதுன்னு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.